அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் நேரடியாக மறைமுகமாக எந்த தொடர்பும் இல்லை. Vitality does not depend directly and primarily upon food அப்படின்னு அர்னால்ட் எக்ரெட் சொல்கிறார். சரிங்களா? இப்போ நம்மளுடைய எச்சங்கள் உடம்புல நிறைய இருக்குது. நம்ம உடம்புல எச்சங்கள் நிறைய இருக்குது. அது எச்சம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு இது நியூ உங்களுக்கு புத்தகம் வச்சுருக்கேன் பாருங்கள். சும்மா ஒரு ஆராய்ச்சிக்காக சொல்ல வரேன், ஒரு தெரிஞ்சு கொள்ளுங்க, கூடுதல் செய்தி தான். The New Complete Medical and Health Encyclopedia அப்படின்னு வேல்யூம் வேல்யூம் வந்து ஒன்று, சரியா? ஒன்றாவது வேல்யூம். இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராவது பக்கத்தில் இந்த ஸ்டமக்கை பற்றி பேசுகிறான். இரைப்பை, ஜீரண மண்டலம், அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டம். ஸ்டமக்குன்னா உங்களுக்கு தெரியும், அது ஜீரண மண்டலம். அது டைஜஸ்டிவ் சிஸ்டம், அது ஜீரண மண்டலம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராவது பக்கத்தில் இரைப்பை பற்றி சொல்கிறான். ஐம்பத்தி ஓராவது பக்கத்தில் இரைப்பை இரைப்பையில் சொல்லும் பொழுது பல்வேறு எச்சங்கள் நமக்கு தேவையற்றதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்கிறான். Although stomach is not an absolutely essential organ, absolutely essential organ. அப்புறம் although stomach is not an absolutely essential organ, a person can live a full life with part or even all of it removed. It is a tremendous convenience. Without a stomach, without a stomach, frequent, carefully selected, well chewed small feeding rather than three square meals a day are necessary so as not to overburden the small intestine, which can handle only a small quantity of food. சரியா? Food well mashed at one time. If too much food goes directly to the small intestine, intestine only so much nourishment, carbohydrate, protein, fat per meal can be supplied to the body, with the result that we would be weak from hunger after after going a few hours without eating.
இது என்ன சொல்கிறான்னா, stomach is not absolutely an essential organ அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா நம்ம அது இருந்துட்டு போட்டு, ஸ்டமக்கு நமக்கு இரு- வேணும், நமக்கு ஜீரணம் பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னா நாம் வந்து அந்த பொருளை வந்து எடுக்க முடியாது. அதை என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி தேவையில்லாமல் திக்குகின்ற பொழுது நமக்கு வந்து ஜீரண மண்டலம் கெட்டு போய்விடுகின்றன, அப்புறம் வந்து மந்த நிலை உருவாக்குகின்றன அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உணவு பாதையை தூய்மை செய்யணும். நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா இயற்கை சக்தியில் இயங்குகிற உடம்பாக இருக்கிறது. நீரை மருந்தாகவும் காற்றை உணவாகவும் எடுக்கின்றது. நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றுது. அது போக காமா கதிர்கள் உள்வாங்குகிறது. சரி, இப்போ ஒரு காற்று பட்டா நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது, ஒரு வெப்பம் பட்டால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுக்குள்ள கணம் இருக்குது, துகளினுடைய அழுத்தம் இருக்கிறது. ஆனால் ஆற்றல் ஒளி இருக்கு இல்லையா, ஒளி ஒளின்னு வரக்கூடிய ஃபோட்டான், அந்த ஒளி வந்து நம்ம மேலே பட்டுக்கிட்டே இருக்குது. அதுக்கு எடையற்றது, ஆனால் இயக்க முடியாது. நம்ம தோல் மேலே இருக்கிற அணுக்கள் அதை உணரக்கூடியது, ஆனால் நம்ம மூளை உணராது. மூளை உணரணும்னா அழுத்தம் அதிகமாக இருக்கணும். இப்போ நாக்கில் ஒரு பொருள் வச்சோம்னா மூளை உணர்கிறது. உடம்பு மேலே யாராவது தொட்டாங்கன்னா உடம்பு உணர முடிகிறது. இதெல்லாம் எடை இருக்குது, அழுத்தம் இருக்குது. ஆனால் அது ஆற்றலுக்கு, அந்த ஃபோட்டானுக்கு அழுத்தம் இல்லை, எடையற்றது அப்படின்னு சொல்லலாம். அது ஆனால் இயக்கம் இருக்கிறது, அதை நம்ம தோல் தான் உணர முடியும். அதனால தான் சொல்கிறேன், இதை புரிந்து கொண்டு நம்ம அன்னப்பாதை தூய்மை செய்யணும். அப்போ எனர்ஜி இலவசமாக இருக்கிறது. ஏன்னா விண்வெளியினுடைய குழந்தை தான் இந்த உடம்பு. விண்வெளி சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஏமாற்றுவதற்கு தான் பரிணாமத்தில் போட்டிருக்குது. புரியுதுங்களா? பரிணாமத்தில் பல கோடி ஆண்டை போட்டு போட்டு நம்மளை வந்து மாறி மாறி வரோம். இந்த பரிணாமத்தை புரிந்து கொள்ளாத சாபக்கேடு இந்த வெள்ளைக்காரன் பண்ண அயோக்கியத்தனத்தினால நாம் வந்து கெடுத்துக்கிறோம். இப்போ நம்ம காலதாமதம் புரிந்து கொள்கிறோம். அதனால இந்த புத்தகம் வர வேண்டியது இருக்குது. இந்த புத்தகம் எழுதணும்னு அவசியமே கிடையாது. வெங்கடேசன் ஏன் எழுதுறாருன்னா, தன் உடம்பை கெட்டு போச்சு, தன்னை சுத்தப்படுத்தணுங்கிறதுக்காக நல்ல வேளையாக திருவள்ளுவர் அதை பதிவு செஞ்சார். அர்னால்டு கிரேட் அது வந்து பதிவு செஞ்சார். அர்னால்டு கிரேட் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஃபாஸ்டிங் பற்றி ஆராய்ச்சி பண்ணார், நோன்பை பற்றி. அப்புறம் சளி குறைந்த உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணார். கீரை காய்கிறது சளி குறைந்த உணவு. உண்ணா நோன்புங்கிறது இந்த வயிற்றை ஓய்வு வைக்கிறது. அந்த ஓய்வாக இருக்கிறப்ப தான் திருவள்ளுவர் நீரை மருந்தாகிறது சொல்கிறார். இதெல்லாம் வந்து பயிற்சியில் தான் கண்டுபிடிக்க முடியும். நேரடியாக அவர் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அருந்தியது அற்றதுங்கிறார். அதாவது வயிற்றுல தீராமல் நீரை பார்த்து கொண்டால் அவங்களுக்கு மருந்து தேவையில்லை, உணவு தேவையில்லைங்கிறாரு. மருந்துங்கிறத உணவு, உணவுங்கிறத மருந்து, உணவுங்கிறத விஷம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம ஒன்று சொல்லலாம். நேற்று ஒரு தலைப்பு போட்டோம். என்ன தலைப்பு போட்டோம்? இந்த ரிச்சர்ட் சாமேசனுடைய ஹீலிங் வித் மைண்ட் பவர் நூலை பற்றி நம்ம போட்டோம். இந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் அப்படின்னா மனதை வைத்துக்கொண்டு நோயை குணமாக்குவது எப்படிங்கிறது தான் அந்த விஷயமே. இப்போ பார்த்தீங்கன்னா, உடல் நேற்று சொன்னதே மீண்டும் சொல்கிறேன். உடலோடு சேர்ந்து சேர்ந்த உடலோடு உள்ளமும் சேர்ந்த ஆரோக்கியத்தை விரும்புவோர் தான் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கும் நீரையும் கவனத்துடன் பரிசீலித்து உட்கொள்ளுவார்கள். அவை உங்கள் உணவில் முக்கியமான பகுதியாகும். சரியா? சரி, அடுத்தது யோகம் பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இருந்து வருவது ஆச்சரியம் அல்ல. அது பரிணாமம். யோகம்னா பரிணாமம்னு அர்த்தம். சரிங்களா? இது மனதுக்கும் உடலுக்குமான முழுமையான ஒரு பயிற்சி. உடலுக்கு பயிற்சி கொடுப்பதன் மூலமாகவே முயற்சி கொடு பயிற்சி கொடுப்பதன் மட்டும் நிற்காமல் யோகம் சுய ஆராய்ச்சி ஈடுபடுத்துகிறது. நீங்கள் இந்த உணவு இல்லாமல் வாழும் கலை, நீரை உணவுங்கிறது போதைப் பொருள் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த போதைப் பொருள் இல்லாமல் எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறது தான். ஆக நமக்கு போதைப் பொருள் நமக்கு வந்து தேவை. உடம்பு அசைவதற்கு போதைப் பொருள் தேவையில்லை. உடம்பு அசைக்கும் பொழுது, ஒரு கடின வேலை செய்கின்ற பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு போதைப் பொருள் போட்டுக்கலாம். அது வந்து ஸ்டீராய்டு மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஆனால் சும்மா வெறுமனே தின்றுறது என்ன அர்த்தம்? வெறுமனே போதைப் பொருள் எது இருக்குது? அதுக்கும் உயிருக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஒரு கடுமையான வேலை செய்கின்ற பொழுது போதைப் பொருள் போடலாம். விளையாட்டு வீரர்கள் கூட போதைப் பொருள் போட்டுக்கிறாங்க. கூலி தொழிலாளிகள் வேலைக்கு போட்டுக்கிறாங்க. உட உடம்பை பயன்படுத்துகிறவங்க அத்தனை பேருமே உடம்பை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது கடினமான உழைப்புக்கு ஈடுபடுகிற அத்தனை பேருமே இயற்கை சக்தி உணராமல் போதைப் பொருளை போட்டு தான் ஓடுறாங்க, பண்ணுறாங்க. எல்லாரும் அப்படித்தான். சரியா? அப்போ உயிர் வாழ்க்கைக்கு போதைப் பொருள் தேவையில்லைன்னு அர்த்தம். சரியா? அப்போ அப்போ உயிர் வாழ்க்கைக்கு போதைப் பொருள் தேவையில்லைன்னா நம்ம சுத்தப்படுத்தி எடுக்கணும். சுத்தப்படுத்த ரெண்டே ரெண்டு தான். நீர் சுத்தப்படுத்தும், அப்புறம் கீரை காய்கறி பெருங்குடலை சுத்தப்படுத்தும். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மரணமே கிடையாது, அல்லது நோய் கிடையாது. இயற்கை மரணம் எப்போ வரும்? நீங்கள் வந்து தியானத்தில் உட்கார்ந்துருக்கும் பொழுது, நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, நூறு ஆண்டுகளாக நோயற்று வாழ்கின்ற பொழுது பரிசுத்த உடல் அடைஞ்சிட்டுனா இயற்கை உங்களை கூட்டிகிட்டு போயிடும். இதெல்லாம் ஆச்சரியம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரட்டை நிலைத்தன்மை. எதுவும் செய்யாமல் இருந்தால் அணுவிலே இருப்போம். நாம் சுத்தப்படுத்துகிறோம்னா ஃபோட்டான் ரிலீஸ் ஆகும். அணு அதிர்கின்ற பொழுது, எலக்ட்ரான் நகருகின்ற பொழுது, எலக்ட்ரான் ஜம்ப் ஆகிறப்போ இந்த உயிர் வந்து என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த உயிருக்குள்ள இருக்கிற ஃபோட்டான், அந்த ஃபோட்டான் ரிலீஸ் ஆகும். ஃபோட்டான் வெளியே போச்சுன்னா அது மனம் எங்கே விரும்புதோ அங்கே போய் சேர்ந்துடும். மனம் வெட்ட வெளியில் போச்சுன்னா அந்த அந்த மனங்கிற அந்த அந்த கயிறை பிரித்து கொண்டு, மனங்கிற அந்த ஓட்டத்தை பிரித்து கொண்டு, மனங்கிற அவருடைய வாகனத்தை பிரித்து கொண்டு இந்த ஃபோட்டான் அது வெளியே சென்று எங்கே சேரணும் செஞ்சிடும். அது ஒன்றும் இல்லை, விண்வெளியிலே கலந்து விடுகிறதுன்னு சொல்கிறோம். விண்வெளியில் கலந்துக்கிட்டால் அது திரும்பி வராத நிலைக்கு போயிடும். மற்றபடி ம சாதாரண உணவை தின்று நோவினை செத்தோம்னா அது அந்த அணு வடிவத்தில் நிற்கும். அணு அணு அடி அணுங்கிறது எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் சேர்ந்தது. எலக்ட்ரான் குதிக்கின்ற பொழுது தான் அந்த இடையில வந்து அந்த ஃபோட்டான் ரிலீஸ் ஆகுதுன்னு விஞ்ஞானம் சொல்லுது. அதே மாதிரி தான் நாம் அந்த மூச்சு பயிற்சி பண்ணுறப்போ தூய்மை செய் தூய்மை செய்கின்ற பொழுது கூட இந்த எலக்ட்ரான் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த துடிக்க ஆரம்பிக்கிறது. அந்த அணு து எலக்ட்ரான் துடிக்க அணு துடிக்கின்ற பொழுது, எலக்ட்ரான் நகர்கின்ற பொழுது ஃபோட்டான் ரிலீஸ் ஆகும். இதெல்லாம் ஒரே நேரத்தில் மனமும் உடலும் சேர்ந்து செய்கின்ற பொழுது வரும். நீங்கள் நீரை குறைத்து கொள்வது போல் சுவாசத்தை கூட நியூட்ரல் பண்ணலாம். அப்படிலாம் யோகிகள் இருந்திருக்கிறாங்க. அதை நம்ம பண்ணலாம் இல்லையா? அப்படி செஞ்சு காட்டலாம். ஆகையினால நம்ம அதெல்லாம் வந்து பின்னாடி செய்கிறது. முதல்ல நோயற்ற வாழ்வுக்கு நம்ம வழி சொல்லலாம். எனர்ஜியை பற்றாக்குறைக்கு எனர்ஜி பற்றாக்குறைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தான் அது நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. நமக்கு ஒரு ஒரு உப்பு உப்பு சுவையை புரிந்து கொள்ள முடியும், அறுசுவையை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆற்றலை புரிந்து கொள்ள முடியாது. நம்ம அறுசுவைக்கு பழக்கப்பட்ட காரணத்தினால, ஐந்தாம் அறிவுக்கு பழக்கப்பட்ட காரணத்தினால நம்ம உணவை சாப்பிட்டு திருப்தி அடைகிறோம். ஆனால் உணவு அந்த மனதுக்கு திருப்தி கொடுக்கிறத தவிர ஆரோக்கியத்தை தராதுங்கிறது தான் விஷயமே. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் மெல்ல மெல்ல இது புரிஞ்சுட்டு செய்யுங்க. இதுக்கான வகுப்புகள் தமிழ்நாடு எங்கே நடந்துட்டு வருது. முப்பத்தி ரெண்டு மா முப்பத்தெட்டு மாவட்டத்துலையும் குருகுல மருத்துவ பள்ளி தொடங்கிட்டு வர்றோம். இப்படி தான் ரெண்டு ஒரு பள்ளி தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து ஆறு மாதம் தங்குறவங்க, அஞ்சு மாதம், நாலு மாதம், மூணு மாதம், ரெண்டு மாதம், ஒரு மாதம், பத்து நாள், அஞ்சு நாள் வரைக்கும் பயிற்சியெலாம் இருக்குது. வசதிக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ இடையில விட்டு போச்சு. ஒரு கல்லூரியில் சேர்ந்து படிக்கணும்னா அதுக்கு ஒரு பொறுமையும் கட்டணம் கட்டணும். அதே மாதிரி ஒரு பொருள் வாங்கினா கூட சேர்த்து வச்சு தான் பொருள் வாங்க முடியும். அதனால இந்த ஆரோக்கியத்தை வாங்கணும்னா பொருளை சேர்த்து வச்சு நீங்கள் வாங்கணும். ஒரு முறை நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா, ஒரு தடவை நீங்கள் பணம் கொட்டை போட்டிங்கன்னா அது வந்து நூறு ஆண்டுக்கு அது பலன் தரலாம். அதே மாதிரி தான் நீங்கள் ஆரோக்கியத்திற்கு இப்போ நீங்கள் பழகிட்டா தான் நூறு ஆண்டுக்கு நீங்கள் நோயெல்லாம் வாழ முடியும். இல்லை அப்படின்னா வாழ முடியாது. உணவுங்கிறது தேவையற்றது. அதாவது ரொம்ப சொற்ப தேவையில் வாழுது, தேவையற்றது ரொம்ப சொற்ப தேவையில் வாழுதுங்கிறதான் அடிப்படை. நீங்கள் ரெண்டு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டே ஆரோக்கியமாக வாழலாம். சரியா? அப்போ நோயற்ற வாழ்வை, அப்போ உடம்பும் இளைக்காது. ஒரு நடுநிலை பெற்றதுக்கப்புறம் உடம்பு இளைக்காது. உடம்பு இளைக்காத பொழுது வந்து இது வந்து விண்வெளி சக்தியில் வாழுதுன்னு தெரிஞ்சு போகுது. அவ்வளவுதான். மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு வராது, இனப்பெருக்கம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டே போகலாம். எல்லா நோய்களும் நீங்கிரும். அதாவது டாப் டென் டெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய பல நோய்கள் அது நீங்கிரும். எல்லாம் நீங்கி ஆரோக்கியப்படலாம். சரியா? யோகம் மூன்று வழிகளில் அது பாருங்கள். Yoga provides the highest quality physical condition on one level, a deep psychological realization on another, and and on a third level the means for getting the means for getting the means for getting more in touch with the universe through getting in touch with oneself. Anything we do anything we do which helps on all three levels like a jewel in our uh, lives. யோகம் மூன்று வழிகளில் உதவி செய்கிறது. முதலாவதாக மிக உயர்ந்த உடல்நலத்தை அது தருகிறது. இரண்டாவதாக ஆழ்ந்த மனரீதியான ஓய்வை அது தருகிறது. மூன்றாவதாக யோகம் ஆத்மாவுடன் தொடர்பு கொண்டிருப்பதால் அண்டவெளியுடன் அது அதிக தொடர்பு கொள்ள நமக்கு உதவுகிறது. இவ்வாறு மூன்று வழிகளில் நம்மை முன்னேற்றம் யோக பயிற்சி நம் வாழ்வில் ஒரு ரத்தினத்திற்கு சமம் என்று ரிச்சர்ட் சாமேஸ் அமெரிக்க விஞ்ஞானி சொல்கிறார். அமெரிக்க மருத்துவர் அவர். ரிச்சர்ட் சாமேஸ் என்பவர் எம்டி, மனம் மனம் சம்பந்தமான மருத்துவம் சம்பந்தமான மருந்து சம்பந்தமான மருத்துவர். ரிச்சர்ட் சாமேஸ் எம்டி அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். யூடியூப்பில் வந்து டாக்டர் ரிச்சர்ட் சாமேஸ், அதாவது Preventive Medical Centre of Marion, Richard doctor Richard சாமேஸ்னு போட்டால் வருவார். நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், வேணால் லிங்க் அனுப்புகிறேன். ஹீலிங் வித் மைண்ட் பவர்னு போடுங்க. Healing with Mind Power by Richard சாமேஸ்னு போட்டிங்கன்னா வந்துடும். யூடியூப்பில் கூட நீங்கள் கூகுள் கூகுளில் போய் healing with mind power ரிட்டன் பை ரிச்சர்ட் சாமேஸ் எம்டின்னு போட்டு பாருங்க, வந்துடுவார். அவர் அவர் நிறைய சொற்பொழிவுலாம் பண்ணியிருக்கார். சரிங்களா? அவர் பல்துறை மருத்துவர், பல்துறை பல்துறை மருத்துவ மையங்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மருத்துவராக இருக்கிறார். சரி, நல்லா இந்த இந்த மாதிரி தான் சொல்லணும். ஆக அந்த மருத்துவத்தினுடைய கூறுகளை தான் வெங்கடேசன் வந்து தன்னோட ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துகிறார். அப்புறம் இன்னும் சொல்கிறாரு, total reliance on pills, potions, medicines or herbal. The total reliance on pills, medicines or herbal cures merely perpetuates the problem by suppressing by by suppressing the symptom சொல்கிறார். மாத்திரைகள், மருந்துகள், மூலிகை வைத்தியங்கள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயின் அறிகுறிகளை மறைத்து வை மறைச்சி வச்சிரும் மறைத்து வைத்து பிறகு நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. The more you explore yourself in the light of what what it continued in this book.
இந்த புக்கில் என்ன சொல்லப்படுகிறது என்று நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புரியுங்கிறார். அது தமிழில் சொல்லிடுறேன்.
இந்த புத்தகத்தை புரிந்து கொண்டு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்ற உணர்ச்சியை நீங்கள் அடைவீர்கள். அதாவது
The more of a feeling you will get for how to respond should illness come your way. This is great beauty and freedom in being your own doctor, therapist, master
அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த புத்தகத்தை புரிந்து கொண்டு எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா படிக்கிறீங்களோ
அந்த அளவுக்கு நீங்கள் அடைவீர்கள். நீங்களே உங்களுக்கு வைத்தியராக இருப்பதில் பெரிய அழகும் சுதந்திரமும் உள்ளன. நீங்கள் யாராக இருக்கிறீர்கள், என்னவாக இருக்கிறீர்கள் என்று உணர்வதன் மூலம் முழுமையான ஆரோக்கியத்திற்கு அருகில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள்
நெருங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று புரிந்து கொள்ளலாம். அப்போ உடல் சம்பந்தமான ஆரோக்கியம், மனம் சம்பந்தமான ஆரோக்கியம், ஆன்ம சார்ந்த ஆரோக்கியம் என்பது மூன்றோடு நீங்கள் நெருங்கி போகலான்னு டாக்டர் ரிச்சர்ட் சாமி சொல்கிறாரு. அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் நூல் வந்து ரொம்ப அற்புதமான நூல். அதிலிருந்து சில குறிப்பு எடுத்து போட்டாச்சு. சரி, ஒரு டாக்டரும் ஒரு மனோதத்துவ நிபுணரும் சேர்ந்து கொடுத்த கொடுத்துள்ள மேற்படி கருத்துக்களை உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற இந்த புத்தகத்திற்கு பொருந்தும். இதை கற்பதால் ஏற்படும் நன்மைகள் இவை. நன்மைகள் நன்மைகளை இவை தெரிவிக்கின்றன. மனதின் பூரண ஒத்துழைப்புடன் தான் ஒரு மனிதன் நீர் உணவில் நிற்க முடியும். மனதினுடைய பூரண ஒத்துழைப்பு இருக்கணும். அந்த மூன்றாம் அறிவுன்னு சொல்ல அந்த பூரண ஒத்துழைப்பு இருக்கணும். இந்த கலையை கற்கவிட்டால் நாம் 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 இழக்கிறோம் என்பதை கீழே விளக்குகிறேன். தற்போதைய பல்கலைக்கழகங்கள் இப்போது சொல்லிக் கொடுக்கப்படாத ஆனால் மிகவும் பழமையான பாரதத்தால் பல ஆயிரம் ஆண்டுகளில் வளர்க்கப்பட்ட மூன்று முக்கியமான அறிவு அறிவுத்துறைகளான பின்வருமான வாஸ்து சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம், சோதிட சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம். வாஸ்துனா என்ன தெரியுமா? கட்டடம், சோதிடம்னா வானியல், மந்திரம்னா சொல்லியல். இந்த வாஸ்து சாஸ்திரம் சுமார் பதினஞ்சாயிரம் ஆண்டுகள் பழமையானது. ராவணன் மாமனாராகிய மயனால் அவருடைய பிரணவ வேதம், ஐந்திரம் என்ற புத்தகங்களில் விளக்கப்பட்டுள்ளது. இது ஜோதிட சாஸ்திரத்துக்கும் மந்திர சாஸ்திரத்துக்கும் மூல நூலாக இருக்கும் என்று நாம் கூறிக்கொள்கிறோம். சரியா? பொதுவாக சுருக்கமாக சொன்னால் வாஸ்து சாஸ்திரம் அண்டவெளியின் இயற்கை அமைப்பை ஆராய்ந்து அதற்கு ஒத்தபடி கட்டிடங்களும், வாஸ்து சாஸ்திரம் பாருங்க, வாஸ்து சாஸ்திரம் அண்டவெளியின் இயற்கை அமைப்பை ஆராய்ந்து அதற்கு தக்கபடி கட்டடங்களும் நகரங்களும் கட்டப்படுவதை பற்றிய ஆராய்ச்சி என்று சொல்லலாம். கோவில்கள் மனித உடல் படுத்திருப்பது போன்ற நிலையில் சிற்பிகளால் கணக்கிடப்பட்டு கட்டப்பட்டன. மயன் இயற்கையை அறிந்து தமிழ் மொழியிலிருந்து தமிழ் மொழியில் இருந்த கட்டடவியல் வரை ஒரே இலக்கணத்தில் கீழ் கொண்டு வந்திருப்பது இதுவரை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத மிகப்பெரிய அறிவு பொக்கிஷமாகும்.
ஆக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுட்டு நாம் நோயற்ற வாழ்வு வாழணும். இதை பற்றி வாங்கி பலமுறை படிங்க. நம்ம உடம்பு வந்து விண்வெளி அமைப்பை அடிப்படையாக கொண்டது. நம் நம் உடம்பு வந்து விண்வெளி விண்வெளியால் வடிவமைக்கப்பட்டது. விண்வெளி தான் நம்மளை முடிவு பண்ணுது, விண்வெளி தான் நமக்கு தீர்மானிக்குது, விண்வெளியினுடைய குழந்தை தான் நாம். ஆக நாம் இந்த விண்வெளி சக்தியை புரிந்து கொண்டு வாழலாம். உணவுங்கிறது தேவையற்றது புரிஞ்சு போச்சு, அது மெல்ல மெல்ல சுருக்கிக்கலாம். அதாவது உண்டை சுருங்கி உபாயம் பலவில்லை, அது நீரை வைத்து தான் சுருக்க வேண்டும் என்று யாருக்கும் தெரியல. அதனால் நீரை மருந்தாக இருந்து நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு சுருக்கமான ஒரு வழி சொல்கிறேன். நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு பத்து பைசா செலவில்லாமல் நீங்கள் வாழ முடியும். நீங்கள் ஒரு விரும்பினா நீங்கள் சாதாரண உணவை அறிந்து கொண்டு மீண்டும் சுத்தம் செய்து கொள்ளலாம். நீங்கள் எப்போதாவது சாப்பிடலாம், அல்லது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கூட சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு நீரை மருந்தாக இருந்து இதில் வெக்கமானம் நமக்கு ஒன்றும் தேவைப்பட தேவையில்லை. வெக்கப்படுவதோ அவமானப்படுவதோ தேவையில்லை. நம்ம உணவு நாம் சாப்பிட்றோம், நம்ம மனம் விரும்புது சாப்பிட்றோம், மீண்டும் சுத்தப்படுத்திக்கிறோம். மனம் விரும்புது சாப்பிட்றோம், மீண்டும் சுத்தப்படுத்திக்கிறோம். அப்போ மனம் விரும்புது சாப்பிட்றோம், மீண்டும் சுத்தப்படுத்திக்கிற பொழுது உங்களுக்கு எதுக்கு கவலைப்படுறீங்க? ஆக எந்த கவலையும் பட தேவையில்லை. ஒன்றும் பட்டினியும் கிடையாது, பத்தியும் கிடையாது. எனர்ஜி தீர்ந்து போகிறதும் இல்லை, எனர்ஜி ஆவதும் இல்லை, எனர்ஜி அழிவதும் இல்லை. இப்படி தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இதை புரிந்து கொண்டு நீண்ட காலம் வாழுங்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்து மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவுக்காக வைத்த கீரை அழைத்த காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்து வந்தால் நிச்சயமாக படிப்படியாக உடல் எடை குறைந்து கரைந்து ஒரு நடுநடை பெற்ற உடலுக்குள் ஆறு மாதத்துக்குள் நடுநடை பெற்ற உடலாக மாறிவிடும். உடல் சம்பந்தமான நோய்களும் மனம் சம்பந்தமான நோய்களும் எல்லாம் நீங்கிவிடும். நீங்கள் இயற்கையோடு எப்பொழுது வேண்டாலும் இயற்கை மரணம் எய்தலாம். அது நூறாண்டா நூற்றம்பது ஆண்டான்னு தெரியாது. ஆக அது புரிந்து கொண்டு செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். இருந்தேன் இக்காயத்தில் எண்ணில்களுடைய ஆண்டுன்னு சொல்லுவார். அது ஃபோட்டான்னு சொல்லக்கூடியதான். ஃபோட்டான்கிற வடிவத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கலாம். இங்கே இருக்கிறவங்க இன்னொரு வடிவமான ஃபோட்டானுக்கு போக முடியும். ஒரு ஆற்றலை ஒரு ஆற்றலை தன்னைத்தான் இழந்து கொண்டிருந்தால் அது வேறு வடிவமாக மாறும்னு சொல்லுவாங்க. லூத்தர் போட்டு அப்படி தான் சொல்லுவார். அதே மாதிரி ஒவ்வொரு சத்த சித்தர்களும் தன்னுடைய உடம்புல இருக்கிற ஆற்றலை உடம்பை அப்படி அழுத்துகின்ற பொழுது வேறு வடிவம் எடுப்பார்கள் என்பதற்கு இதுக்கே சான்று. நன்றி, வணக்கம்.